வணக்கம், welcome to life horoscope. இந்த பதிவில் கைரேகை ஜோதிடம். இந்த பதிவில் ஒரு மனிதரோட கைரேகைகளை எந்த மாதிரி ரேகைகள் இருக்குன்றது ஒரு தனிப்பட்ட மனிதரோட கைரேகை வச்சு நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்ப்போம். எந்த காலகட்டத்தில் அவருக்கு வந்து வளர்ச்சிகள் அதிகமாக ஏற்படும், எந்த காலகட்டத்தில் இவருக்கு வந்து வளர்ச்சிகள் குறையும், உடல் ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் இடையூறுகள் ஏற்படுமா, அதை ரேகைகளோட பொசிஷனை பொறுத்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இப்போ இந்த சார்ட்டை பாருங்கள். சாரோட கைரேகையில் இருதய ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. இவருக்கு ஒயிட் கலரில் ஒரு கோடு மாதிரி வந்து அந்த ஏரோ மார்க் போடுற பாருங்க, அதில் வந்து ரெண்டு ரேகை பிரிவினைன்ற மாதிரி வருது பாருங்க. ஒரு ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு கரெக்டாக இவருக்கு வந்து ராகு மேடை நோக்கிற மாதிரி கீழே இருக்கிற மாதிரி வராங்க, ஒயிட் கலர் இருக்கக்கூடிய ரேகை. மற்றொரு ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு ப்ளூ கலரில் இருக்க பாருங்க, அந்த ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு கரெக்டாக குரு மேடை நோக்கிற மாதிரி பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த இருதய ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு ரெண்டு பட்டு வரக்கூடிய அமைப்பில் இவங்களோட வந்து அந்த கால பிரிவு சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு தேர்ட்டி டூ தேர்ட்டி த்ரீன்ற மாதிரி வரும். எல்லா ரேகைக்கும் ஒரு ஒரு ஏஜ் மெஷர்மெண்ட் இருக்குது. அந்த அமைப்படி பார்க்கும்போது அந்த காலப்பீரியடில் இவருக்கு வந்து ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய காலகட்டங்கன்ற மாதிரி இருக்கணும். எதிர்பாராத பண வரவு ஏற்படக்கூடிய அமைப்பு, லைஃப்பில் ஒரு அப்படியே ஒரு சேஞ்சஸ் தரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவருக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி இருதய ரேகை சொல்கிற அமைப்பு ரெண்டு பட்டு வரக்கூடிய அமைப்புகளும் அதுவும் கனெக்ட் ஆகக்கூடிய அமைப்பில் இந்த மாதிரி ரேகை பொசிஷன் இருந்ததுன்னா நல்ல ஒரு ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களில் அந்த ஏஜ் மெஷர்மெண்ட் பண்ணி பார்க்கும்போது நல்ல ஒரு யோகமான எதிர்காலத்தை நோக்கி அதனிலிருந்து இவர் வந்து கண்டினியூ ஆவாங்க. அடுத்தது இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு இவருக்கு கிளியராக பயணிக்கூடிய அமைப்பில் ஒரு ஐலாண்ட் ஷேப் வடிவம் மாதிரி இவர் வந்து கேவ் ஷேப்பில் வந்து திருப்பி இவருக்கு வந்து கனெக்ட் ஆகுது. அப்போ இந்த கேவ் ஷேப் வரக்கூடிய காலகட்டம்ன்றது ஒரு இருபத்தி ஐந்து வயசில் ஸ்டார்ட் ஆகி ஒரு முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று வயது வரக்கூடிய அமைப்பு அந்த ஐலாண்ட் ஷேப்லேருந்து கிளியர் ஆகிட்டு சிங்கிள் ரேகையாக இவருக்கு வந்து சனீஸ்வரன் மேடம் நோக்கிற மாதிரி பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ரேகை இருக்கக்கூடிய காலத்தில் அந்த காலகட்டங்கள் சொல்லுவாங்க இருபத்தைந்துலேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயது காலப்பிரிவில் பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் அவருக்கு வந்து ப்ராப்ளங்கள் ஏற்படும். ஹெல்த் சார்ந்த விஷயங்களில் மெடிசன் டேப்லெட் இந்த மாதிரி பயணிக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். அது மூலியமாக அவருக்கு ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களில் ஒரு டவுன் கிரேட் ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவருக்கு கொண்டு வரும். அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஐலாண்ட் ஷேப் வடிவங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு விதி ரேகையில் வரக்கூடிய அமைப்பில் இவருக்கு அந்தளவுக்கு ஒரு சிறப்பான அமைப்புன்ற மாதிரி ஏற்படாது. இல்லை வந்து இவருக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் இந்த ட்ராவலிங் பண்ணக்கூடிய அமைப்பு, இந்த விபத்து, இந்த மாதிரி சில விஷயங்களும் ஏற்படுற வாய்ப்புகளும் அந்த காலப்பீரியடில் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த மாதிரி கைரேகை உங்கள் கைரேகையில் சிறிய அளவில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி லென்த்தாக இருந்தாலும் சரி, நம்ம அந்த காலப்பீரியட் என்னன்றதை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நம்ம சுமூகமாக ரொம்ப ரேஷ் டிரைவிங்லாம் ஈடுபடாமல் ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு மூவ் பண்ணக்கூடிய காலகட்டங்கள்ன்ற மாதிரி ஏற்படும். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த குரு மேடை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த குரு மேட்டில் இந்த மாதிரி சதுர குறியீடுகள் அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி சதுர குறியீடுகள் அமைப்பு வந்தனாலே பிறக்கக்கூடிய குழந்தையாலும் அவங்களுக்கு யோகம், ப்ளஸ் வந்து இவங்களுக்கெல்லாம் ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவில் தட்டுப்பாடெல்லாம் ஏற்படாது.
எந்த ஒரு சுச்சுவேஷனும், எந்த ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனும் சரி, யார் மூலியமாகவும் சரி, இவருக்கு வந்து பணம் வந்து சேர்ந்துடும். அந்த மாதிரி இது வந்து ஒரு கவசம் மாதிரி காப்பாற்றும். அப்போ வந்து இந்த குருமேட்டில் இந்த சதுரக்குரிய அமைப்புகள் இருக்கிறது ஒரு வகையில் யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா இவர் கைரேகைகளை பாருங்கள், இந்த குரு விரல் சொல்லக்கூடியது சனி விரலை பார்த்த மாதிரி சாயிறாங்க பாருங்கள். அந்த அமைப்பும் ஒரு குடுப்பினை சொல்லக்கூடிய தான். ஆகமத்தில் இவர் கைரேகையில் குருமேடு நல்லாயிருக்கு. அப்போ பண வரவு ஏற்படக்கூடிய கைரேகை. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். ஆயில் ரேகை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒயிட் கலராக இருக்கக்கூடியதான் ஆயில் ரேகை. அதில் வந்து இந்த ப்ளூ கோடு மாதிரி போட்டிருக்கோம் பாருங்கள். அப்போ இந்த ப்ளூ கோடு சொல்லக்கூடிய அமைப்பு, ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு ஒரு ஏஜ்லேயும் இவருக்கு வந்து மாறுது. கரெக்டாக பார்க்கும்போது இவருக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு வரக்கூடிய அமைப்புலேயே ஒரு ரேகை வந்து மேல் நோக்கின கோடுகளாக பயணிக்கிறாங்க. அந்த மேல் நோக்கின கோடுகளாக பயணிக்கிறதுனால இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலே பொருளாதார சார்ந்த விஷயங்களில் தடைகள்லாம் ஏற்படாது. ஒரு வளர்ச்சிகள்ன்ற மாதிரி கேரியரில் ஒரு ஜாப் சார்ந்த விஷயங்களில் ஒரு அப்டேட் ஆகக்கூடிய காலகட்டங்கள்ன்ற மாதிரி ஏற்படும். அதன் பிறகு இவர் கரெக்டாக ஒரு இருபத்தி ஒன்பது முப்பது வயசு வரக்கூடிய அமைப்பில் இன்னொரு ரேகையும் கனெக்ட் ஆகுது. அப்போ வந்து இவர் வந்து ஜாப்ல இருந்துகிட்டே ஒரு மல்டிபிள் பிஸ்னஸ்ன்ற மாதிரி ஒரு சைடு பிஸ்னஸ்ன்ற மாதிரி மூவ் பண்ணக்கூடிய அமைப்பில் செகண்ட் இன்கம் ஏற்படக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அப்போ வந்து இதெல்லாம் கேரியரில் வந்து நம்மளுக்கு வந்து வளர்ச்சிகள் காட்டக்கூடிய ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. அதன் பிறகு திருப்பி இவருக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு வரக்கூடிய அமைப்பில் திருப்பி இவருக்கு ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு விதி ரேகையில் வந்து டச் ஆகக்கூடிய அமைப்பில் கரெக்டாக இருதய ரேகையும் டச் ஆகக்கூடிய அமைப்பில் இந்த ரேகை இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது லைஃப்பில் வந்து செட்டில் ஆகக்கூடிய காலகட்டத்தை நோக்கி பயணிப்பாங்க. அப்போ வந்து மெல்ல மெல்ல ஒரு வளர்ச்சிகள்ன்ற மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ன்ற மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு ஆரோக்கியமான அமைப்பில் ஒரு சீரான பயணங்கள் சொல்லுவது எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான எதிர்காலத்தை நோக்கி ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயம் சரி, குடும்ப ரீதியான விஷயம் சரி, திருமண வாழ்க்கை, குழந்தை சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே இவருக்கு வந்து ஒரு செட்டில் ஆகக்கூடிய காலகட்டங்கள்ன்ற மாதிரி ஒரு மனநிறைவான வாழ்க்கையை வாழக்கூடிய காலத்தை நோக்கி பயணிப்பாங்க. ஒரு தேர்ட்டி டூ தேர்ட்டி த்ரீ ஏஜ்லேருந்து இவருக்கு கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு சந்திரமேட்லேருந்து கனெக்ட் ஆகிட்டு கரெக்டாக இவருக்கு வந்து பார்க்கும்போது இந்த சனீஸ்வரன் மேடை நோக்கிற மாதிரி சனீஸ்வரன் விரலை நோக்கிற மாதிரி கிளியராக பயணிக்கிறாங்க. அந்த கிளியராக பயணிக்கக்கூடிய விதி ரேகை இந்த புத்தி ரேகை சொல்றது கீழே இறங்கின கோடுகளாக வந்து we shape வடிவத்தில் இவருக்கு வந்து விதி ரேகையோட கனெக்ட் ஆகிட்டு சனி மேடை நோக்கிற மாதிரி ப்ளூ கலர் கோடு கனெக்ட் ஆகுது பாருங்க. அந்த காலப்பீரியட் தான் இவருக்கு வந்து பீக் ஹவர்ஸ் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து சொசைட்டியில் ஒரு மதிக்கத்தக்க இடத்துல எதிர்பார்த்த பணவரி ஏற்படக்கூடிய அமைப்பு, ஒரு போஸ்டிங் சொல்லக்கூடிய அமைப்பு, கவர்மெண்ட்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு, பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொசைட்டியில் ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வில் இருக்கக்கூடிய நிலை, மதிக்கத்தக்க இடத்துல கூடிய பயணங்கள் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவருக்கு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் எல்லாமே அமைஞ்சு கொடுத்துரும். அந்த கால பீரியட் சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு தேர்ட்டி நைன் ஏஜ்லேருந்து ஒரு ஃபிஃப்டி ஏஜுக்குள்ளே இவருக்கு செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அப்போ இந்த மாதிரி ரேகைலாம் இருக்கிறதுலாம் ஒரு குடுப்பினை. அதில் முக்கியமாக விதி ரேகை நல்லா இருக்கணும், சூரியமேடு குருமேடு நல்லா இருக்கணும். இவர் கைரேகையில் விதிரேகை நல்லா இருக்குது, சூரியமேடு குருமேடுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறனால இவர் இவரோட கைரேகை அதுக்கு தகுந்தவாறு செயல்படக்கூடிய கைரேகை சொல்லணும். அதனால் ஒரு மதிக்கத்தக்க இடத்துல தான் இவரோட கைரேகை அமைப்பு நல்ல ஒரு வளர்ச்சிகளை நோக்கி பயணிப்பாங்க. இந்த பதிவில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துன்னா கமெண்டில் தெரிவிங்க. உங்கள் நட்பு வட்டாரங்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.